அனைவருக்கும் வணக்கம். மாசி மாதத்தில் பௌர்ணமி நாட்களில் எப்படி விரதம் இருக்க வேண்டும், எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக நட்சத்திரத்திற்குரிய அதிபதி நவகிரகங்களில் நிழல் கிரகங்களில் ஒருவரான கேது பகவான். இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அளிக்கக்கூடியவர். கேது பகவான் ஞானத்தை அளிப்பதுடன் மிகப்பெரிய செல்வத்தையும் அள்ளித்தரும் வல்லமை உள்ளவர். இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட மாசி மாதத்தில் கேதுவின் நட்சத்திரமான மகம் நட்சத்திரத்தில் சந்திரன் வரும் தினம்தான் மாசி மகம் அப்படின்னு மாசி பௌர்ணமி என்றும் அழைக்கப்படுது. இப்படி பூர்ண சந்திரன் அமையும் நாளே மாசி மாத பௌர்ணமியாக இருக்கு. மாசி மக பௌர்ணமி அன்று கோவில்களில் சிவன், விஷ்ணு, முருகன் ஆகிய மூவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், யாகங்கள், உற்சவங்கள் நடைபெறும். அன்றைய தினத்தில் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் விரதம் மேற்கொள்வதே போன்று மாசி மாத பௌர்ணமி தினத்தன்று இருக்கும் விரதம் நமக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. மாசி மாத பௌர்ணமி என்று சத்திய நாராயண பூஜை செய்வது மற்றும் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னர் அம்மன் கோவில்களில் வழிபாடு செய்வது அதிக நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கு. மாசி மாத பௌர்ணமி என்று திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் சமயம் வண்டுகள் மொத்தமாக பறக்கும் காட்சிகளை பார்க்கும் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படலாம். உங்களின் பல மனித பிறப்புகளின் கர்மங்கள் அந்த நொடி பொழுதே தொலைந்ததாக ஐதீகமாக சொல்லப்படுது. இப்படி சிறப்பு மிகுந்த ஒரு நாளாக தான் மாசி மாத பௌர்ணமி இருக்கு. இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அனைத்து துறைகளிலுமே ஈடுபட்டுகிறவர்கள் மாசி மாத பௌர்ணமி கிரிவலம் வழிபட்டால் அதிக பலன்களை பெறுவாங்க. கணவனை பிரிந்து வாழ்பவர்கள் கணவரின் அன்பை பெற்று இணை பிரியாமல் வாழும் அமைப்பு உண்டாகும். அதிக அளவில் கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் திணறுபவர்கள் மாசி மாத பௌர்ணமி கிரிவலம் சென்று சிவனை வழிபடுவதன் மூலம் விரைவில் அந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சக்தி வாய்ந்த ஒரு விரத நாளாக தான் மாசி மாத பௌர்ணமி இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தமிழ் மாதங்களில் மிகவும் புண்ணிய ஒரு மாதமாக கருதப்படுவது தான் மாசி மாதம். அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து விரத நாட்களுமே மிக சிறந்த உயர்ந்த பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் பல விசேஷங்களுக்கு உரிய ஒரு மாதமாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தமிழ் மாதத்தில் 11 மாதமாக வரக்கூடியது தான் மாசி மாதம். இது சூரிய பகவான் கும்பராசியில் பயணிக்க துவங்கும் மாதம் அப்படின்னே சொல்லலாம். புனித நீராட, விரதம் இருக்க, தான தர்மங்கள் செய்வதற்கு ஏற்ற மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதத்தில் 30 நாட்களுமே வழிபாட்டுக்குரிய ஒரு நாள். மாசி மகம், மாசி மகா சிவராத்திரி, மாசி ஏகாதசி, அது மட்டும் இல்லாமல் பல சிறப்புகளை கொண்ட ஒரு மாதமாக இருக்குது.
தமிழ் மாதத்தில் 9வது மாதமாக வரக்கூடிய மாசி மாதத்திற்கு பல சிறப்புகள் உண்டு. அதில் முதன்மையானதாக இருப்பது தான் மகா சிவராத்திரி. அதைத் தொடர்ந்து மிகவும் சிறப்புக்குரிய புண்ணிய நாளாக கருதப்படுவது மாசி மகம். மாசி மாதத்தில் மகா நட்சத்திரம் வரும் நாளே மாசி மகம் என்று அழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. இதனுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்த்தா இந்த மாதத்தில் புண்ணிய நதிகள்கள், கோவில் களம், அது மட்டும் இல்லாமல் கடல் என எங்கு சென்று புனித நீராடலும் அது மகத்துவமான பலன்களை தருவதுடன் நம்முடைய பல ஜென்ம பாவத்தை போக்கக்கூடியதாக இருக்குது. கங்கை நதியை தன்னுடன் பாவத்தை குறைத்து தன்னுடைய புனித தன்மையை மீட்டெடுக்கும் நாள் இந்த மாசி மகம். இந்த நாட்களில் கங்கை உள்ளிட்ட அனைத்து புண்ணிய நதிகளிலுமே கும்பகோணம் மகா கும்ப களத்தில் எழுந்தருள செய்ததாக ஐதீகமாக இருக்குது. இதனால தான் இந்த நாட்களில் நாமும் சென்று நீராடினார் நம்முடைய பாவங்கள் நீங்குவதுடன் கங்கை உள்ளிட்ட புண்ணிய நதிகளின் ஆசியும் கிடைக்கும் என சொல்லப்படுது. மாசி மகம் அன்றுதான் முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்ததாக சொல்லப்படுது. அதே போல பாதாள உலகத்துல இருந்து பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து மீண்டும் வந்தது மாசி மக நாளில் தான். இதனால தான் இந்த நாட்களில் சிவபெருமான், அம்பாள், முருகப்பெருமான், பெருமாள், முன்னோர்கள், குலதெய்வங்கள் என எந்த ஒரு தெய்வத்தை வேண்டினாலும் வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் மாசி மகம் அன்று விரதமிருந்து வழிபடுவதால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு மார்ச் 12ஆம் தேதி புதன்கிழமை மாசி மகம் அமைகிறது. அன்றைய தினம் அதிகாலையில் நம்ம 3:53 மணிக்கு துவங்கி மார்ச் 13ஆம் தேதி காலை 5:09 மணி வரை மகம் நட்சத்திரம் இருக்குது. அதே போல் மார்ச் 12ஆம் தேதி காலை 10:50 மணிக்கு துவங்கி சதுர்த்தி திதி உள்ளதால் சிவ வழிபாடு செய்வது மிகவும் உகந்தது அப்படின்னு சொல்லப்படுது. சதுர்த்தி சிவனுக்குரிய திதி. இந்த திதியில் வழிபடுவது சிவபெருமானின் அருளும் பாவங்களில் இருந்து விடுதலை கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இது போல் நம்ம விரதம் இருந்து வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும். சிவபெருமானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக pournami valipadu என்பது முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது. அந்த தினத்தில் நாம் விரதம் இருந்து வழிபடுவதன் மூலம் சிவனின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை அனைத்துமே தீரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. pournami valipadu அதிசக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறையாக இருப்பதுடன் உரிய நன்மைகள் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பௌர்ணமி அன்று நீர்நிலைகளில் கடலில் நம்ம கூடி பொழுத ஒன்றாக கழிப்பாங்க. வீடுகளில் இருந்து வெளிவந்து மக்கள் கூடி கொண்டாடுவாங்க. துர்காதேவியை பௌர்ணமியில் வழிபட்டு வந்தால் நாம் விரும்பியவை எல்லாம் நிறைவேறும். பௌர்ணமி தினத்தில் பூரண பக்தியுடன் முறைப்படி பூஜை செய்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
நமக்கு இருக்கக்கூடிய உயர்வு தரக்கூடிய ஒரு பூஜையாக தான் பௌர்ணமி பூஜை இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழிபாடுகள் சிறப்பான ஒன்றாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக பௌர்ணமியில் அம்மன் வழிபாடு மேற்கொள்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பௌர்ணமி அன்று சந்திரனில் இருந்து வெளிவரும் காந்த ஈர்ப்பு விசையானது பூமியின் மேல் பகுதியில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அன்றைய தினத்தில் கடல் அலைகள் அதிகமாக மேலெழும்புகின்றன. அதே போல் உயிரினங்களுக்கு மன எழுச்சி அதிகமாக இருக்கும். இந்த நிலையில் நாம் வழிபாடு செய்வதன் மூலம், வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பௌர்ணமியில் பொதுவாக அம்மன் வழிபாடு மேற்கொள்ளப்படுது. அம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜை செய்யப்படுகிறது. அம்மன் கோவில்களில் விளக்கு பூஜை, அன்னதானம் ஆகியவை நடைபெறதாகவும் சொல்லப்படுது. பௌர்ணமி அன்று விரத முறை மேற்கொள்ளப்படுகிறது. பகல் முழுவதும் உணவு உண்ணாமல் விரதத்தை மேற்கொள்கின்றாங்க. மாலையில் கோவில்கள் அல்லது வீடுகளில் விளக்கேற்றி வழிபாடு செய்து உணவு உண்டு விரதத்தை நிறைவு செய்கின்றது. வழிபாட்டின் போது அம்மன் குறித்த பாடல்களை பாட செய்வது நிறைய நன்மைகளை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அம்மன் வழிபாட்டுக்கு ஒரு உரிய நாளாக தான் பௌர்ணமி வழிபாட்டு முறை இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாட்களில் விரதம் இருந்து நாம் அம்மனை வழிபடுவதன் மூலம் நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடிய ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஒளிமயமான அன்னை தேவி பராசக்தியை இந்த ஒளிமயமான பௌர்ணமி தினத்தில் பூஜைகள் செய்து வழிபாடு செய்யும் போது அன்னையின் பரிபூரண அருள் கிடைக்கும். விசேஷமான பலன்கள் நமக்கு கிடைக்கிறது. கிரகங்களின் அதிர்வு பெற்ற நாள் பௌர்ணமி. 7 கிரகங்களுக்குரிய நாட்கள் சேரும் போது அதற்கேற்ற மனிதனின் அறிவு, புத்தி, மனம் ஆகியவை தெளிவுபட்டு நமக்கு நிறைய ஒரு வாய்ப்புகளை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாட்களில் விரதம் இருப்பது, வழிபாடு மேற்கொள்வது, அம்மனுக்குரிய பாடல்களை பாட செய்வதன் மூலம் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.